Hey all, welcome back our channel. It's Tuesday morning. இன்றைக்கி என்னோட மார்னிங் ரொட்டீன் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோ பாருங்கள். இல்லை உங்களுக்கு எந்த பார்ட் பிடிக்குமோ அந்த பார்ட் பாருங்கள், மற்ற வீடியோ ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ரொட்டீனில் வந்துட்டு போன வாரம் நம்ம சாமி கும்பிடவே இல்லை இல்லையா? ஸோ அதனால் வந்துட்டு இந்த வாரம் நான் சாமி கும்பிட்டுருக்கேன். போன வாரம் விட்டு போச்சு, கும்பிட முடியாமல் போயிடுச்சுனால. அதனால் இந்த வாரம் வழக்கம் போல் வேல் அபிஷேகம் ப்ளஸ் வந்துட்டு வெத்தலை தீபம். இது ninth week. So ninth week வெற்றிகரமாக நான் முடிச்சிட்டேன். நான் இதில் ஒரு சின்ன நல்ல விஷயம் நடந்திருக்கு. அது என்னன்னு நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஆனாலே சாம்பார் தான். அதனால் இன்றைக்கி வந்துட்டு முருங்கைக்காய் கத்திரிக்காய் மாங்காய்லாம் போட்டு சாம்பார் வச்சு பீன்ஸ் கேரட் பொரியல் காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வத்தல். நான் நீங்கள் என்னோடய வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நாங்கள் வந்துட்டு வடகம் வீட்டில் தான் போடுவோம். வெளியே அப்பளம் இதெல்லாம் வாங்க மாட்டோம். ரொம்ப ரேர் தான் வாங்குறது. இந்த பேட் அப்பளம்னு சொல்லுவாங்களே, அது மட்டும் தான் வாங்குவோம் நாங்கள். மற்றபடி இந்த வத்தல் ஐட்டம் எல்லாமே நாங்கள் வீட்டிலே போட்டுக்கிறது தான். ஸோ வீட்டிலே போட்டு வெயில் காலத்தில் போட்டு எடுத்து வச்சாச்சு. அந்த வத்தல் தான் வறுத்து நான் வச்சுருக்கேன். ப்ளஸ் வந்துட்டு என்னுடைய ஃபேவரேட் மோர், அது கூட பாதாம் பிசின் கலந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பாசிப்பயிறு இன்றைக்கி நெய்வேத்தியமாக வந்து சாமிக்கு வந்து நாங்கள் பாசிப்பயிறு தான் அவிச்சிருந்தேன். அதனால் நான் அது உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா சண்டே நாங்கள் வந்து சரவணா ஸ்டோர் போயிருந்தோங்க. கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்க வேண்டியிருந்துச்சு. ஸோ அதுக்காக போயிட்டு எனக்கு வளையல்னால் ரொம்ப பிடிக்கும், கண்ணாடி வளையல் அதுவும். அதனால் வந்துட்டு நான் பார்த்தோன்னே வாங்கிட்டேன். ஆரஞ்சு கலர் தேடினேன். அது வந்து கொஞ்சம் சில சல அது என்ன சொல்கிறது சரியில்லாமல் இருந்துச்சு. அதனால தான் நான் அது வாங்கலை. பாருங்கள், இது ரெட் கலரில் ப்ளெயின் வளையல் மேக்ஸிமம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதுதான் வந்துட்டு அந்த ஜிகுனா அதெல்லாம் வந்து உதிராது. மற்றபடி டிசைனிங் வளையல் கண்ணாடி வளையல்லாம் பார்த்திங்கன்னா இதில் ஜிகுனா அதெல்லாம் இருக்கும், அது சீக்கிரமாகவே போயிடும். அதனால தான் சரின்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருந்தேன். கண்ணாடி வளையல் பிடிக்காத பெண்கள் யாராச்சும் இருப்பாங்களா? என்ன தான் நம்ம தங்க நகைகள் அணிஞ்சாலுமே அந்த கண்ணாடி வளையல் கிடைக்கிற சத்தம், அதில் ஒரு சின்ன சந்தோஷம் கிடைக்குங்க. எனக்கு மோஸ்ட்லி தங்க வளையலோட கண்ணாடி வளையல் தான் ரொம்ப பிடிக்கும். வீட்டில் அம்மா திட்டுவாங்க, என்ன கண்ணாடி வளையலாம் வாங்கி வாங்கி சேர்த்து வச்சுட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு ரேட் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. சரவணா ஸ்டோரில் கோனும் சேர்த்து வாங்கியிருந்தேன். கோன் வந்து எட்டு ரூபா தான். சிகப்பு கலர் வளையல் வந்து பத்தொம்பது ரூபா முப்பத்தாறு பைசா என்னமோ போட்டிருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த எல்லோ கலர் வளையல் பார்த்திங்க அப்படின்னா அதுவும் பத்தொம்பது ரூபா ஆறு காசு அந்த மாதிரி போட்டிருந்தது. வளையல் ஐட்டங்கள் இந்த மாதிரி மெஹந்தி அப்புறம் ஒரு சில ஐட்டம்லாம் விலை கம்மியாக தான் இருந்துச்சுன்னு நாங்கள் பார்த்தோம். பட் வாங்கலை. ஏன்னா என் சிஸ்டர் திட்டினா, காசு செலவு பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டான். ஸோ கொஞ்சம் பட்ஜெட் ப்ராப்ளமாக இருந்தது. ஏன்னா கொஞ்சம் பலசரக்கு ஜாமான் இதெல்லாம் வாங்கினாங்க. பிஸ்கட் ரேட் இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. அதனால் நாங்கள் அதை வாங்கிட்டு வந்தோம். அதெல்லாம் நான் எதுவும் வீடியோ ஷூட் பண்ணலை. நான் மெயின் இதை தான் காமிச்சேன். ஏன்னா வீடியோனா எல்லா வளையல் வந்துட்டு வீடியோவில் கொஞ்சம் கொஞ்சம் நடுவில் உளறி இருப்பேன், தப்பாக நினச்சிக்காதீங்க, சரிங்களா? பெண்கள் யாராவது கண்ணாடி வளையல் பிடிக்காமல் இருக்குமா சொல்லுங்கள். உங்கள் யாருக்கெல்லாம் கண்ணாடி வளையல் ரொம்ப பிடிக்கும்? உங்களுடைய ஃபேவரேட் கலர் என்னன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். எனக்கு கண்ணாடி வளையல் பொதுவாக எல்லாமே பிடிக்கும். அதில் வந்துட்டு ஃபேவரேட் வந்துட்டு பிங்க் ரொம்ப பிடிக்கும். அதனால் அதை இன்னும் வாங்கலை, பார்த்து வச்சுட்டு வந்திருக்கேன். பட் அது டிசைனாக இருக்குது. ப்ளைனில் பார்த்தேன் கிடைக்கல. டிசைன் இருந்துச்சு, இப்போ நெக்ஸ்ட் வீக் போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். உங்கள் யாருக்கெல்லாம் என்ன கலர் கண்ணாடி வளையல் பிடிக்கும்? உங்களுக்கு கண்ணாடி வளையல் பிடிக்குமா போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். நான் வந்துட்டு சிகப்பு கலரும் எல்லோ கலரும் எடுத்து காமிச்சிருந்தேன் உங்ககிட்ட, பார்த்துருப்பீங்க. நான் கையில் போட்டு காமிச்சிருந்தேன். இதில் எந்த கலர் வந்துட்டு எனக்கு சூட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ரெண்டுமே நான் தான் யூஸ் பண்ண போகிறேன். நான் மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் கண்ணாடி வளையல் எல்லாமே நான் தான் யூஸ் பண்ணுவேன். சிஸ்டர்லாம் யூஸ் பண்ண மாட்டா.
அம்மாவும் யூஸ் பண்ண மாட்டாங்க, ஏன்னா அவங்களாம் உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு அந்த தங்க வளையல தான் போட்டிருப்பாங்க. நான் தான் ஒரு பைத்தியங்க, கண்ணாடி வளையல் பைத்தியம். என்ன மாதிரி யாரெல்லாம் இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாமே தான் நான் கேட்குறேன். நான் மட்டும்தான் இப்படி இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வேலுக்கு வந்துட்டு அபிஷேகம்லாம் பண்ணி சாமி கும்பிட்டாங்க. உங்கள் யாருக்கெல்லாம் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறீங்க, என்னோடய வீடியோவை பாருங்கள். நான் உங்ககிட்ட நான் வந்துட்டு உங்களுக்காக வேண்டிக்கிறேன், நீங்கள் எனக்காக வேண்டிக்கோங்க. ஏன்னா மற்றவங்களுக்காக வேண்டணும் அப்படின்னா அந்த வேண்டுதல் சீக்கிரம் பலிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பொதுவாகவே. ஸோ அதனால் எல்லாம் வல்ல முருகன் அருள் உங்களுக்கும் கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். வழக்கம் போல் இன்றைக்கி வந்துட்டு வேல் அபிஷேகம் என்னதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பால், தயிர், சந்தனம், பன்னீர், தேன், ஆமாம் இந்த அஞ்சும் தான் வச்சு நான் அபிஷேகம் பண்ணேன். மறந்து போச்சு, சாரிங்க. வழக்கம் போல் தூப தீப ஆராதனைலாம் காமிச்சு நல்லபடியாக நான் சாமி கும்பிட்டுட்டேன். அதே மாதிரி வெத்தலை தீபமும் நான் போட்டேன். நீங்கள் யாரெல்லாம் சாமி கும்பிட்டீங்க இந்த வாரம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட்டில் சொல்லியிருப்பேன் ஒரு சின்ன நல்ல விஷயம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெத்தலை தீபம் போடுறதுனால. அது வேறு ஒன்றும் இல்லைங்க, ஆல்ரெடி எங்கள் அம்மாவுக்கு வந்துட்டு பைல்ஸ் இருந்தது, அதாவது மூலம் இருந்துச்சு. ஸோ ரொம்ப வந்து அவஸ்தைப்பட்டாங்க. ஆஸ்பத்திரி ரெண்டுமே காமிச்சாங்க. ஹோமியோபதி அது சொல்லுவாங்களா, சித்த வைத்தியம் சம்திங் நாட்டு வைத்தியம் அந்த இது, அப்புறம் இங்கிலீஷ் மெடிசன் ரெண்டுமே பார்த்தாங்க. பட் வந்துட்டு கடைசியில் சி இது சித்த வைத்தியமே போய்க்கிறோம், அந்த நாட்டு வைத்தியம் சொல்கிறாங்களா அதுதான் எனக்கு அது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும், சித்தாவா நாட்டு வைத்தியமான்னு சொல்லிட்டு. அதுலேயும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரரூபா வரைக்கும் செலவு பண்ணி அப்புறம் போகிற வர டைம்லாம் மருந்து அது இதுன்னு ரெண்டாயிரம் அப்பப்போ ஆச்சு. ப்ளஸ் வந்துட்டு சாப்பாடும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணியிருந்தோம். பட் வந்து நான் இதுக்காகவும் நேர்ந்துக்கிட்டு தான், எங்கள் அம்மாக்காகவும் நேர்ந்துக்கிட்டு தான் நான் வந்துட்டு வெத்தலை தீபம் போட ஆரம்பித்தேன் நான். ஸோ அதனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, எங்கள் அம்மாவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரத்தம்லாம் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ இந்த ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, அதுதான் சரி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாமேன்னு எனக்கு தோணுச்சு. அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது நடக்கும், அது நடக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நடக்கும். ஏன்னா கொஞ்சம் சோதிப்பாங்க கடவுள், அவ்வளோதானே தவிர மற்றபடி நம்மளை வந்து கைவிடலாம் மாட்டாங்க. ஸோ நீங்கள் மனம் தளராமல் நீங்கள் என்ன பண்ணணும்னு நினச்சிங்களோ அந்த விஷயத்தை முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அதில் நின்று நீங்கள் வந்து ஜெயிச்சு காட்டுங்க. அதுதான் மற்றவங்களுக்கு வந்துட்டு ஒரு நல்ல பதிலடியாக இருக்கும். ஏன்னா ஆரம்பிக்கும் போது எல்லோரும் தடங்கல் சொல்லுவாங்க, ஆரம்பிச்சதுக்கப்புறம் எனக்கு அப்போவே தெரியுமே அந்த மாதிரிலாம் நடக்கும், நீ முன்னேறிடுவ, நீ ஜெயிச்சிருவ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நான் அதுக்காக தான் சொல்கிறேன், எது ஒன்று நம்ம நினச்சோம் அப்படின்னா நல்லதோ கெட்டதோ அது நம்மளே ஃபேஸ் பண்ணிக்கணும். அடுத்தவங்கள ப்ளேம் பண்ணாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதுதான் எப்போவுமே ரொம்ப நல்லது. எனக்கு இந்த ஒரு சின்ன நல்ல விஷயம் நடந்துச்சு. ஏன்னா சாப்பா மருந்தும் பார்க்கணும் சொல்லுவாங்க தெரியுமா, முடியாமல் வந்து பேய்க்கும் பார்க்கணும் நோய்க்கும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி தான் இதுவும் எல்லாமே வந்துட்டு எனக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக நடந்துச்சுன்னு தான் நான் சொல்லுவேன் நான். இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு, அது ஃபுல்லாக நடந்ததுக்கப்புறம் நான் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு மறக்காமல் சொல்கிறேன், சரிங்களா? கண்டிப்பாக நான் உங்களோட ஷேர் பண்ணிப்பேன். நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சாமி கும்பிடுங்க.
மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்லாம் எழுந்து வந்து பூஜை ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா அந்த மார்னிங் சிக்ஸ் டு செவன் தான் அந்த செவ்வாய் ஹோரான்னு சொல்லுவாங்க. அதில் தான் நம்ம வந்துட்டு வெத்தலை தீபம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதனால் மார்னிங் எழுந்திரிச்சு எந்திரிச்சாலே காலையில் அந்த நைட்டு வரைக்கும் பெண்களுக்கு வேலை ஓயவே மாட்டேங்குது. நீங்கள் யாரெல்லாம் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி இருப்பீங்க வீட்டில், இல்லை வேலைக்கு போகிறவங்களும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாமேன்னு ஒரு சின்ன ஆசை தான், அதுக்கு தான் கேட்குறேன் நான். காலையில் எழுந்து வழக்கம் போல் எல்லா பூஜை வேலையும் முடிச்சுட்டு சாப்பாட்டு வேலையெல்லாம் ரெடி பண்ணி அப்பாடான்னு உக்காரதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆகிடுங்க. இதில் ஹஸ்பண்ட் வேலைக்கு அனுப்பிச்சு பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டு நம்ம ஹாயாக உட்காந்து அந்த ஒரு காஃபி குடிக்கிற சுகம் இருக்குது பார்த்தீங்களா, அது வார்த்தையால் சொல்லவே முடியாது. அதை அனுபவித்து பார்த்தா தான் தெரியும். நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது அனுபவிச்சிருக்கீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? என்னோடய சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய ஹேர் கேர் டிப்ஸ் வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருப்பேன். நான் வாரம் வாரம் சண்டே அதுவும் வரும் என்னோடய சேனலில். உங்களுக்கு நீங்கள் யாரெல்லாம் அதை பார்த்து யூஸ் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சான்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இல்லை என்னோடய ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளுக்கு நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல. ஏன்னா எனக்கு ஒரு சின்ன அது மோட்டிவேஷன் தானே, அடுத்தடுத்து வீடியோ போட எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் உங்களால் முடியல அப்படின்னாலும் என்னோடய ஹேர் கேர் டிப்ஸ் வீடியோ வந்துட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதனால தான் நான் கேட்குறேன். நீங்கள் யாராவது யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், கம்ப்யூட்டர் சாம்பிராணி புகை வீடே நல்லா கம கமன்னு வாசமாக சூப்பராக இருந்துச்சுங்க. என்ன ஒன்று, எனக்கு தான் புகையோட ஸ்மெல் ஒத்துக்காது, வேறு வழி இல்லையே. ஆனால் சாமி கும்பிட்டு தானே ஆகணும், அது போட்டால் தானே வீடு வந்து அப்படியே தெய்வீக கடாட்சமாக இருக்கும். பாருங்கள், நான் அட்டாச் பண்ணியிருக்கேன் முருகர் வேலும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு keep supporting me and thank you so much for வாட்சிங் my channel. உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேங்க. Bye bye, take care.